சிறந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு வர வேண்டும் என்றாலும் ரவி மரியா அவர்கள் திரைப்படத்திலே நடித்துக் கொண்டிருக்கிறேன் இரண்டு நாட்கள் வர இயலாது என்று குறிப்பிட்டார் அவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சகோதரி மாவட்ட மகளிர் செயலரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் செயல் குழு உறுப்பினருமான சகோதரி சத்தியபாமா அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அனைத்துலக எம்ஜிஆர் மண்டத்தினுடைய மாநிலத்தின் துணை செயலாளர் முன்னாள் ஒன்றியத்தினுடைய செயலர் ஆற்றல் மிக்க அன்பு சகோதரர் ராஜா அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற வழக்கறிஞர் பிரிவுடைய மாவட்டத்தின் தலைவர் முன்னாள் ஒன்றிய தலைவர் முத்துசாமி அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ஒன்றிய கழக செயலாளர் குறிஞ்சிநாதன் அவர்களே ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் சகோதரர் வேலுமணி அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய நகரத்தில் நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம் நகரத்தை பிடிக்க முடியவில்லை என்றாலும் கூட எதிர்கட்சி வரிசையிலே அமர்ந்து கொண்டு நகரக்கழக செயலராக இருக்கிற அன்பு சோழர் பிரணியா கணேசன் அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்டத்துடைய துணை செயலாளர் சகோதரர் பழனிசாமி அவர்களே மாவட்டத்துடைய ஆய்ப்பு சாரா ஓட்டனுடைய அணியினுடைய மெய்ராஜன் அவர்களே ஒன்றிய முன்னாள் தலைவர் துரைசாமி அவர்களே மாணவர்கள் சுரண்டு பணியாற்றியவர்கள் குருராஜ் அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தகவல் தொழில்நுட்பத்தினுடைய செந்தில் கோட்டீஸ்வரன் அவர்களே அன்பு சோர் பிரபா பிரகாஷ் அவர்களே அன்பு சோதர் சிவா அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற அன்பிற்கு அருமை சகோதர்கள் விவேகானந்த மூர்த்தி அவர்களே அரவிந்த் அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கிற ரேவதி சண்முகவேல் அவர்களே அன்பு சகோதரர் விவேகானந்த மூர்த்தி அவர்களே செல்வராஜ் அவர்களே அழிமணி அவர்களே ஜெயப்பிரகாஷ் அவர்களே வெங்கடாச்சரம் அவர்களே பெருமாள் அவர்களே ஐயப்பன் ஆக்கியர் அவர்களே பொன்னுசாமி அவர்களே முனுசாமி அவர்களே அன்புச்சோர் செல்வராஜ் அவர்களே நடராஜன் அவளே நாராயண் அவர்களே முருக பிரகாஷ் அவர்களே ராமச்சந்திரன் அவர்களே ஈசன் அவர்களே ரவிச்சித்குமார் அவர்களே அன்புச்சோர் அய்மணி அவர்களே அன்புச்சோர் பாரதி அவர்களே ஞானசேகர் அவர்களே சின்னம்மாண்ணன் ஆக்கியர் அவர்களே தம்பி தவுத்தியப்பன் அவர்களே ராஜா சம்பத் அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற குமாரசாமி அவர்களே சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற செல்வ செல்வராஜ் அவர்களே நடராஜ் அவர்களே ராஜ்குமார் அவர்களே தேசகுமார் அவர்களே ஐயம் அவர்களே மகேந்திரன் அவர்களே குமார் அவர்களே ராமராஜ் அவர்களே சென்ராயன் அவர்களே மைலி அவர்களே மகேஷ் அவர்களே அழக அழகேசன் அவர்களே ஜெகநாதன் அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற ஜெகநாதன் அவர்களே குமார் அவர்களே மூர்த்தி அவர்களே மோகன் குமார் அவர்களே குப்புசாமி அவர்களே ராஜேந்திரன் அவர்களே பொன்னுசாமி அவர்களே லட்சுமணன் அவர்களே ரகுமான் அவர்களே பழனிசாமி அவர்களே கார்த்திகேயன் அவர்களே சைக்கி வரணாச்சரம் அவர்களே முருகேசன் அவர்களே செல்வமூர்த்தி அவர்களே அரவிந்த் அவர்களே சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ரங்கநாதன் அவர்களே ரங்கரா மற்றொரு ரங்கநாதன் அவர்களே சிவசுப்பிரமணி அவர்களே முனியப்பன் அவர்களே அவர்களே யுவராஜ் அவர்களே சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பர்வூர் என்றாலே அழைக்கக்கூடிய ராஜன் சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து வேண்டும் தருமராஜ் அவர்களே அழகப்பன் அவர்களே நிறைய மேலான கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளே அன்பிற்குரிய பெரியோர்களே தாய்மார்களே நண்பர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் அவருடைய பழிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அனைத்திருந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே இயக்கத்தை துவங்கியவர் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சி தலைவர் அவர் கண்ட கனவு இந்தியாவிலே மட்டுமல்ல உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார் இது நான் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியிலே சொல்வது மட்டுமல்ல உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற ஒப்பற்ற தலைவர் இந்தியா நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சாதாரண உங்களை போன்ற கீழே அமர்ந்து கொண்டிருக்கிற தொண்டனாக இருந்ததை பணியாற்றியவர் அதற்கு பிறகு படிப்படியாக சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலாக அதே நேரத்தில் கூற்று ஒன்றிய பால் உற்பத்தியாளர் குழுவின் தலைவராக அமர்க்கிறார் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால் தலைவரை நம்பியவர்கள் கைவிட்டதில்லை என்ற வரலாறு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு தலைவரை நம்பினால் அந்த தலைவர் நம்மை காப்பாற்றுவார் என்ற வரலாற்றை தான் புரட்சித்தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது எதற்காக சொல்லு என்று சொன்னால் தலைவரோடு நான் பல நேரங்களில் கர்நாடக மாநிலத்தில் நடைபெறுகிற ஒரு திரைப்படத்தை நடிக்கின்றவர் அங்கே சென்றவர் நமக்கு அருகாமில் சத்தியமங்கலத்தில் இருந்து செல்கின்ற வாய்ப்பு பல நண்பர்களோடு சேர்ந்து சென்றோம் அவரிடத்தில் இருக்கிற பழக்கத்தை பார்க்கின்ற போது அங்கே இருக்கிற படப்பிடிப்பை முடித்ததற்கு பிறகு வருகிறதற்கு பிறகு அவர் சொன்னார் நீங்கள் எங்கே இருந்து வந்திருக்கீங்க எங்கள் பகுதியில் இருந்து வந்திருக்கிறோம் ஈரோடு மாவட்டத்தில் என்று சொன்னோம் ஆகிவிட்டதா என்று கேட்டான் என்றும் அழைத்தால் எல்லோருக்கும் சாப்பிட வையுங்கள் என்றார் இது தலைவருடைய வரலாறை நான் கண்பூராக பார்த்தேன் அதோடு மட்டுமல்ல அவருடைய இல்லத்திற்கு செல்கிற போது யாருமே உணவடிந்து வராமல் யாருமே வெளியே வர முடியாது அந்த இயக்கத்தை உருவாக்குவது மட்டுமல்ல மனித நேயத்தோடு நேசித்தவர் அந்த தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இயக்கத்தை துவங்குகிறார் இந்த இயக்கத்தை மட்டுமல்ல இந்திய நாட்டின் வரலாற்றில் தமிழகத்தின் வரலாற்றில் இந்த இயக்கம் தலைவர் எம்ஜிஆர் படத்தை போல நூறு நாட்கள் ஓடுமா என்று கேட்டார் கரோலே பேசுகிற நிகழ்ச்சியிலே அவர் பேசினார் இந்த இயக்கத்தை பொறுத்தவரை நான் துவங்கி இருக்கிற இந்த இயக்கம் ஆறு போல் தலைத்து ஆலம்புரம் போல் இந்த இயக்கத்தை தமிழ் மண்ணிலே எவராலும் வீழ்த்த முடியாது என்ற வரலாற்றை பறைக்கிற இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கும் என்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே கரூரில் பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது அது மட்டுமல்ல இந்த பொதுக்கூட்டத்தில் பேசுவது மட்டுமல்ல தலைவர் அவருக்கு வந்த துயரங்கள் துன்பங்கள் கொஞ்சம் அல்ல திரைப்படத்திலே இன்றைக்கு அவரை வெல்வதற்கு யாரும் இல்லை ஆனால் தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அவருடைய திரைப்படம் அங்கே நடைபெறுகிற படப்பிடிப்பு எங்கும் நடத்த முடியவில்லை அவ்வளவு துன்பங்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் இடையில் பக்கத்தில் இருக்கிற கர்நாடக மாநிலத்திற்கு சென்ற திரைப்படத்தை எடுத்து முடித்து வரலாற்றை படைத்து உலகம் சுற்றும் வாலிபன் அல்ல தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர் என்று வரலாற்றை படைத்தார் நான் எதற்காக சொன்னேன் சொன்னால் அந்த தலைவரோடு நாம் பயணத்தை மேற்கொண்டோம் அந்த தலைவர் வழியிலே நாம் அனைவரும் உயிரொன்றை போட்டோம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற இத்தனை பேர் இங்கே இருக்கிறீர் சொன்னால் இந்த இயக்கத்திற்காக இந்த வளர வேண்டும் இதேக்கத்திற்காக இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய தொண்டர்கள் எந்த இயக்கத்திலும் இல்லை அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும் மட்டும்தான் இருக்கிறது நான் அதை சொல்வதற்கு காரணம் இதேக்கத்தை இயக்கத்தை பொறுத்தவரை இந்த முறை மட்டும்தான் தோல்வியை நாம் தருவி இருக்கிறோம் அதற்கு சில துரோகிகள் காரணம் எதற்காக சொன்ன சொன்னால் அது அடையாளம் காட்டப்பட வேண்டியவர்கள் சேவை புறவழியா வெற்றி பெற்றோம் வரலாறு படைத்தோம் அன்றைக்கு நம்முடைய அணிகள் மூன்று அணிகளாக பிரிந்திருக்கிற நேரம் நான் அதை சொல்வதற்கு காரணம் அப்படிப்பட்ட ஆற்றமிக்க சக்திகளாக அந்தியூர் சட்டமன்றத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தொண்டர்களாக இருந்தாலும் இயக்கத்தை நடத்துகிறதாக இருந்தாலும் மக்களாக இருந்தாலும் இயக்கத்தின் உயிர் மூச்சாக வைத்துக் கொண்டிருப்பவர் என்பதை நான் அறிவேன் நாளை காரணம் ஒவ்வொரு தலைவருக்கும் வரலாறு நான் பல நேரங்களில் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே பொது குடுங்கிய நடைபெற்றது கோவில் அப்போது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை தேர்தல் ஆணையம் மாநில கட்சிகள் கலைக்கப்படும் அண்ணா திமுக இருந்தார் என்று குறிப்பிட்டதற்கு பிறகு புரட்சித்தலர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பெயரிட்டார் அண்ணாவின் பெயருக்கு முன்னாலே அனைத்து இந்திய என்று போடுகிறீர்களே என்று கோவை செலின் போட்டவர் அவரோடு உறுதுணையாக இருந்து சொன்ன நண்பர்கள் இங்கே புரட்சித் தலைவருக்கு எதிரணியை போர்க்கொடி உயர்த்தினார்கள் அப்போதான் இங்க இருக்கிறவங்க நண்பர்களுக்கு தெரியும் கோவையிலே பொதுக்குழுங்க நடைபெற்றது நான் எதற்காக நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால் வரலாறுகளை தெரிந்து கொள்ளவிடும் என்பதற்காக பொதுக்குழு நடைபெறுகிற போது குழுவின் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற அரங்கநாயகம் திருப்பூர் மாவட்டத்துடைய செயலாக இருக்கிற மணிமாரன் செங்க இருக்கிற பொருளாளராக என்னை நியமித்தார்கள் உங்கள் புள்ளியத்தான் அடையாளமே தெரியாது அடையாளம் தெரியாதவரை அடையாளம் காட்டியவர் புரட்சி தலைவர் விஜயா அந்த பொறுக்குழு சிறப்பான முறையில் நாங்கள் நடத்தினோம் அப்போ ஒரு கையிலே பச்சை குத்துவது காட்டு முறாடித்தரம் சொன்னார் நாங்கள் கையிலே பச்சையிட்டு தலைவருடைய சத்திய அசுடத்துக்கு செல்கிற போது அவர் இங்கே கேட்டார் இதை எப்படி செலவு செய்ய முடிந்தது என்று கேட்டார் நாங்கள் அப்போது சொன்னோம் தலைவா உங்கள் பெயரை சொல்லி நாங்கள் செலவு செய்திருக்கிறோம் என்று சொன்னோம் அப்போது பிளான் செக்கில கையெழுத்து போட்டு எடுத்துக்கொள்ளும் மீன்தான் நான் இழக்காத சொல்லு சொன்னால் எல்லோரும் காலையிலே விழுந்து தலைவா உயிருள்ளவரை உள்ளவரை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பதினேழு பேரும் அதை சொல்லுவோம் நான் இழக்காத சொல்லு என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவர் இந்த இயக்கத்தை துவக்கினான் அப்படிப்பட்ட தலைவர் துவங்குகிற போது நான் கோபிச்செட்டிபாளையம் சட்டமன்ற சூரிக்காக மனு செய்தேன் அதே பனிரெண்டு பேர்கள் செய்தார் ஜி கே சுப்பிரமணியம் கே என் மற்றவர்கள் தலைவர் சொன்னார் மாவட்ட செயலாளர் மூத்தவர் அவருக்கு வழங்கி விடுகிறேன் ஜி கே சுப்பிரமணியத்துக்கு பவானி சாகரை தருகிறேன் உனக்கு சத்தியமங்கலத்தை தருகிறேன் என்றார் நான் அப்போது சொன்னேன் தலைவர் அவர்களே சத்தியமங்கலம் என்பது தாளவாடி கடம்பூர் குண்டி குத்தியலத்தூர் ஆசனூர் போன்ற மலைப்பகுதிகள் காங்கிரஸ் பரந்திருக்க இடம் கருநாடகத்தோடு அங்கே எப்படி என்னால் வெற்றி பெற முடியும் என்று கேட்டேன் அந்த ஏ பார்ம் கையில முடித்து விட்டு செங்கோட்டையன் புரட்சி தலைவர் எம் ஜி என்ற பெயரை சொல் நீ வெற்றி பெறுவாய் சொன்னார் ஆனா யாரு கூட தெரியாது நீ வேலை இருக்கிறக்கு எல்லாருக்கும் அடையாளம் தெரியாது அடையாளம் காட்டிவர் புராட்சி தலைவர் எம் ஜி ஆ அவருடைய பிறந்த அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வரலாறு அந்த தலைவர் இன்றைக்கு நம்முடைய இணையங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்த தலைவர் இணையங்களே மட்டுமல்ல அவர் பெயரை சொன்னாலே பேரைஞர் அண்ணா அவர் குறிப்பிட்டார்கள் முகத்தை காட்டினால் முப்பது லட்சம் ஓட்டு என்று சொன்னார்கள் அந்த தலைவர் அந்த தலைவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார் ஆட்சி கட்டிலே அமர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சத்துணவு திட்டத்தை கொண்டு வருகிற போது அன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அனைத்து முதலமைச்சர்களும் எப்படி இந்த சத்துணவு திட்டத்திற்கு நிதி எங்கே இருக்கிறது மாநில சர்க்காரால் கேட்டார் அப்போது தலைவர் லட்சோ லட்சம் தாய்மாருடைய கண்ணீரை துடைத்து ஏழை குழந்தைகள் எண்பது லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்குவதற்கு இந்த திட்டத்தை நான் அறிவித்திருக்கிறேன் சொன்னான் எதிர்க்கட்சி தலைவர் எழுந்தான் திட்டத்திற்கு தமிழகத்திலே எங்கே நிதி இருக்கிறது கேட்டான் புரட்சி தலைவர் எழுந்தான் நிதி இருக்கிறதோ இல்லை எனக்கு கவலை இல்லை மக்களிடத்தை துண்டேந்தி பிச்சை எடுத்தால் திட்டத்தை நிறைவேற்றி காட்ட வேண்டும் தலைவர் நான் எதற்காக சொல்றேன் சொன்னால் அவருடைய திட்டங்கள் என்ன என்பதை நீங்கள் கூர்ந்து கொடுக்க வேண்டும் இன்றைக்கும் திட்டம் இருக்கிறது ஆனால் அண்டையில் இருந்த திட்டங்கள் என்ன பிறகு சொன்னார் ஒருவர் கேட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பொதுக்குழு முனைந்துடரையே எல்லா அண்ணா அண்ணாயிசம் என்று சொல்கிறீங்களே அண்ணாசம் என்றால் என்ன என்று கேட்டார் தலைவர் சொன்னார் ஒழுகாத வீடு வீடு கிடையாது ஆனால் தமிழ் மக்களுக்கு அண்ணா அண்ணாயிசம் என்று சொன்னார் அவரை சிந்தனை ஓட்டங்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் திரைப்படத்திலும் அரசியல் திரி இனி அவரை வெல்வதற்கு தமிழ் மண்ணிலை எவரும் பிறக்கவில்லை என்ற வரலாற்றை படைத்த தலைவர் அந்த தலைவர் புனித தலைவருடைய பயணங்கள் அவருடைய ஆற்றல்கள் நான் இன்னைக்கு சொல்கிறேன் நம்முடைய மேட்டுப்பாளையம் செல்வராஜ அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார்கள் கூடும் கஞ்சியும் நாங்கள் குடித்துக் கொண்டிருக்கிறோம் எங்களுக்கும் அரிசி வழங்குங்கள் என்று கேட்டதாக சொன்னார் அரிசி வழங்குவதற்கு மத்திய தொகுப்பில் இருந்து சரியான முறை வழங்கவில்லை என்பதற்காக முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவர் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நேரடியாக அண்ணா சதுக்கத்திற்கு சென்று உண்ணாவிரத்தை மேற்கொண்டார் எல்லோரும் புரட்சி தலைவரா உண்ணாவிரதம் மக்களுக்கு அரிசி கேட்டு உண்ணாவிரதம் டெல்லியை கலங்கி போய்விட்டது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உண்ணாவிரதம் இருந்தால் நாடு ஆகும் தனி விமானத்தில் மத்திய அமைச்சர் இங்கே வந்தார் தொகுப்பிலே உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் அரிசியை வழங்கி என்று பாரதபுரம் உத்தரவு வழங்கி இருக்கிறார் என்று சொன்னார் நான் எதற்காக சொல்லி சொன்னால் பசியோடு மக்கள் வாழக்கூடாது என்று எண்ணம் படைத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் இங்கே சொன்னார்களே நான் சொல்லுகிறேன் கண்டியிலே அவருடைய இல்லம் நான் அமைச்சராக இருக்கிற தான் நூற்றாண்டுகளாக காணுகிற நாள் கண்டிக்கு செல்கிற அனுமதியை நான் பெற்று மத்திய அரசோடு அங்கே செல்கிற போது நம்முடைய இலங்கை தமிழர்கள் சுட்டு பொதுக்கப்பட்டதற்கு பிறகு அந்த தமிழர் இல்லாத நேரத்தில் முப்பத்தாறு காலத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருந்து ஒரு அமைச்சர் செல்கிற அந்த புண்ணியத்தை உங்களால் எனக்கு கிடைத்தது நான் எதற்காவது சொன்னால் கண்டிக்கு சென்று அப்போது செய்தி துறைசாமி வந்தார் அதே போலி ஏசி சண்முகம் வந்தார் அந்த நிகழ்ச்சியிலே கவர்னர் கலந்து கொண்டார் அந்த மாநிலத்தின் கவர்னர் அங்கே பார்க்கின்ற போது ஒரு சாதாரண வீடு மட்டுமல்ல வாழ்ந்த குடும்பங்கள் அங்கே அவருடைய இல்லங்கள் இருந்திருக்கிறார் பெரிய கோடீஸ்வருடைய இல்லத்திலே பிறந்தவர் புரட்சி தலைவர் ஆனால் தந்தை இறந்தவுடனேயே கும்பகோணத்திற்கு வந்தார் வறுமையிலே வாடினார் தாயோடு மூன்று நாட்கள் பசியோடு உணர்ந்தார் அந்த தலைவர் பசி என்றால் என புரிந்து கொண்டிருக்கிற ஒரே தலைவர் புராட்சி தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது இதெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால் இதெல்லாம் ஒரு தலைவருக்கு உங்கள் புண்ணியத்தால் நாங்கள் செல்லுகிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்தது நான் எதற்காக நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவரோடு நாங்கள் வாழ்ந்தவர்கள் அப்படிப்பட்ட தலைவரோடு நாங்கள் தொண்டராக இருந்த பணிகளை ஆற்றினோம் இதையெல்லாம் சொல்லி சொன்னால் காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை கூட சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் குறிப்பாக தலைவர் மறைந்தார் மறைந்ததற்கு பிறகு புரட்சித்தலை தலை அம்மா அவர்கள் பொறுப்பேற்றார்கள் இரண்டு கோடி மக்கள் அங்கே திறந்த காட்சி உலகத்திலே எந்த தலைவருக்கும் இல்லை என்ற வரலாற்றை படைத்த தலைவர் மறைந்தாலும் அவர் பேர் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்களே பேர் சொல்வது மட்டுமல்ல இதயத்தை தாங்கிக் ஏற்றுக்கொள்கிறோம் இதயத்தில் நான் எதற்காக சொல்றேன் சொன்னால் அம்மா அவர்கள் தலைவருடைய சதுக்கத்திற்கு அருகாமலே இருக்கிற போதுபாடு ஏற்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள் அம்மா ஒரு பீரங்கி வண்டியிலே ஏறுகிற போது எப்படிப்பட்ட இடர்பாடுகள் ஏற்பட்டது என்பது மக்களுக்கு தெரியும் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே சட்டமன்றம் நடைபெறுகிற போது எதிர்கட்சி தலைவராக இருந்த போது அவருக்கு ஏற்பட்டிருக்க இன்னும் இடர்பாடுகளை எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு தலைவர் இயக்கத்தை துவங்கினால் எவ்வளவு இடர்பாடுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு புரட்சி தலைவரும் புரட்சி தலை அம்மா என்பதும் எடுத்துக்காட்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வழியிலே வந்தவர்கள் நாம் அவர் திசை நோக்கி சென்றவர் நாம் அவர் திசை காட்டுகிற இடத்தில் மக்கள் வாக்களிக்க வெற்றி பெற்றவர் நாம் ஏற்கால தொலை என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்திச் சென்றார் இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்றது மட்டுமல்ல இந்திய நாட்டின் வரலாற்றில் இன்றைக்கு நம்முடைய தாய் அம்மா என்று அழைக்கிறோம் தாயுடைய சகோதரியை பெரியம்மா என்று அழைக்கிறோம் நம்முடைய தந்தையுடைய சகோதரியாக இருந்தால் அத்தை என்று அழைக்கிறோம் ஆனால் உலகத்திலே வாழ்ந்த அத்தனை பேரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரே தலைவர் புரட்சி தலைவர் அம்மா மட்டும்தான் நான் ஏற்காவது சூழ்நிலையில் சொன்னால் தாயுள்ளம் படைத்தவர் மனிதனே விற்கவர் துன்பத்திலும் துயரத்திலும் இயக்கத்தை காப்பதற்காக தன்னையை அர்ப்பணித்துக் கொண்டவர் அவர் வாழ்கிற காலம் பொற்காலம் புரட்சித்தலைவர் புரட்சி தலைவர் அம்மா வாழ்ந்த காலம் அதைத்தான் சிலவே சொல்வார்கள் கடையே வன்னர்களை சொல்லுகிற போது தமிழ்நாட்டில் நாம் யாரையும் கடையெழு வண்ணலை கண்டது கிடையாது வரலாறு படைத்திருக்கிறோம் கேட்டிருக்கிறோம் தெரிஞ்சிருக்கிறோம் ஆனால் கடையே வண்ணலை காட்டிலும் வண்ணனாக சிறந்தவர் புரட்சித்தலைவர் கண்கூடாக பார்த்தோம் நாம் இது எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை மட்டுமல்ல உலகத்திலே வாழுகிற அத்தனை பேரும் இன்றைக்கு புரட்சி தன்னுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் சொன்னால் அதற்கு காரணமே இதுதான் இங்கே கூட அன்பு இங்கே பேசுகிற போது நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அவருடைய வேண்டுகோளை ஏற்ற இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கோணமானவே நடைபெற வேண்டிய நிகழ்ச்சி இப்போது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காரணம் கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் விதிமுறைகள் இந்த விதிமுறைகளை ஏற்று ஈரோடு மாவட்டத்தை மாற்றி என்ற தேர்தல் இங்கே இருக்கிற புரட்சியினுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் இதை இங்கே முன்னாலே அவர் குறிப்பிட்டார் நாளை குறிப்பிடுவதற்கு காரணம் ஒரு இயக்கத்தை எப்படி வழிநிறுத்திச் சென்று கொண்டிருக்கிறார் என்பதற்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எத்தனையோ திட்டங்கள் இருக்கிற போது ஒவ்வொருவரும் பச்சியோடு வாழ்ந்துவிடக் கூடாது அரிசியை வழங்கிய ஒரே தலைவி புரட்சி தலை அம்மா அவர்கள் இந்தியாவின் ஆறு மாறினை வழங்கிய தலைவி புரட்சி தலை அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கத்தை வழங்கிய தலைவி புரட்சி தலை அம்மா அவர்கள் பெண் குழந்தை பிறந்தால் என்ன செய்வது கண்ணீர் சிந்திக்கிற போது நிதி ஐம்பதாயிரத்தை வழங்கிய தலைவி புரட்சி தலை அம்மா அவர்கள் பெண்கள் சுயமாக வாழ வேண்டும் என்பதற்காக திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு முப்பத்தி லட்சம் பெண்களுக்காக இன்றைக்கு சுயநீர் குழு என்ற திட்டத்தை கொண்டு வந்து வரலாறு படைத்தவர் புரட்சித்தலை அம்மா அவர்கள் பெண்கள் சமமாக வாழ வேண்டும் என்பதற்காக காவல்துறையிலே பெண்களை நியமித்தார்கள் வடக்க மண்டத்திற்கு செல்கிற போது அதிலும் பெண்களுக்காகவே தனக்கு தனியாக வடக்க மண்டத்தை உருவாக்கினார் அது மட்டுமல்ல கமாண்டர் ஆண்களால் தான் முடியுமா பெண்களால் முடியும் என்ற வரலாற்றை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே உருவாக்கி காட்டிய ஒரு புரட்சி அம்மா அவர்கள் பெண்களுக்காக முன்னுரிமை வழங்கினார் நான் எல்லாம் இலக்காக சொன்னால் உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை என்றால் நான் நேற்றைய தினம் ஒரு இடத்திலே பேசுகிற போது ஒரு மருத்துவர் இடத்திலே பேசுகிற போது ரங்கசாமி என்பவர் ரங்கநாதன் என்பவர் கோவிலே இருக்கிற மருத்துவமனையிலே நான் சந்தித்தேன் அப்போது சந்திக்கிறவர் அவர் சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே நாங்கள் முப்பது மருத்துவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றோம் என்றார் இப்போது எவ்வளவு பேர் இருக்கிறான் கேட்டார் ஏறத்தாழ எல்லா துறைகளும் சாப்ட்வேர் துறையிலிருந்து இருந்து மருத்துவ துறையில இருந்து பொறியாளர் இருந்து விஞ்ஞானி வரையிலும் ஐம்பதாயிரம் பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இன்றைக்கு வாழுகிறார் என்று சொன்னார் யார் வச்சிட்டார் என்று சொன்னால் புரட்சித்தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜப்பானுக்கு செல்கிறார் சென்று திரும்புகிறார் அரங்கநாயகத்தோடு வந்தவுடனே அவர் திட்டத்தை நிறைவேற்றுகிறார் தனியார் பொறியியல் கல்லூரியை கொண்டு வரலாம் என்ற திட்டத்தை நிறைவேற்றுகிறார் அரசால் கொண்டு வர முடியாது இன்றைக்கு நானூத்தி தொண்ணூத்தி மூன்று பொறியியல் கல்லூரி இருக்கிறது மூன்று லட்சம் மாணவர்கள் படித்துவிட்டு பல்வேறு நாடுகளில் பணியாற்றுகிற வாய்ப்பை உருவாக்கி தந்த தலைவர் தான் புரட்சி தலைவர் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது பசியும் தீர்த்தான் இல்லத்தையும் மகிழ்ச்சியோடு வைத்துக் கொண்டான் படிக்கின்ற குழந்தைகளுக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கி காட்டினார் நான் இதற்காக சொல்லி இன்னைக்கு படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆயிரம் படிக்க வைத்ததே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறந்துவிடக் கூடாது இதெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால் இது வித்திட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதற்கு திட்டத்தை தீட்டி வரலாறு படைத்தவர் புரட்சி தலை அம்மா அவர்கள் பதினான்கு வருடம் வழங்கினார் இந்திய நாட்டின் வரலாற்றில் தமிழகத்தின் வரலாற்றில் புரட்சி தலைவர் அம்மாவுடைய திட்டங்களை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் ஒரு காலத்திலே காலத்திற்கு முன்னாடி அத்தானிலே வாழ்கிற அங்கூரிலே வாழ்கிற மக்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு சைக்கிள் மட்டும் தான் இருக்கும் பள்ளிக்கு செல்கிற குழந்தைகள் கேட்கின்ற போது தாய் தந்தை நிலத்திலே கண்டி சிந்தி நான் பத்து கிலோமீட்டர் நடந்து வருகிறேன் எனக்கு சைக்கிள் வாங்கித்தான் என்று கேட்டால் அப்போது தாயும் தந்தையும் இரண்டாயிரம் ரூபாய் கடன் இடையே கட்ட முடியவில்லை பணம் கிடைக்கட்டும் நான் கொடுக்கிறேன்பா எந்த தாய் தந்தை இடத்திலே பெண்ணும் அந்த மாணவ மாணவிகளும் சென்று சைக்கிள் வாங்கி தாருங்கள் வரலாற்றை மாற்றி அம்மா கொடுத்த சைக்கிளை தாருங்கள் நான் ஓட்டி பார்க்கின்ற அப்பாவை மாற்றி காட்டிய வரலாறு என்பதை நீங்கள் மறந்து விடக்கிறார் எல்லாம் எதற்காக சொன்னால் வளர்ந்து வருகிற விஞ்ஞான உலகம் உலகத்தில் ஐடி இங்க இருக்கிற படிக்கிற மாணவர்கள் லேப்டாப் பனிரெண்டாயிரம் ஐந்து லட்சத்தி பதினேழாயிரம் பேருக்கு வழங்கினார்கள் இந்தியாவிலே இறுதி வரை நம்முடைய ஆட்சி நிறைவரை ஐம்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் பேருக்கு மணிக்கெல்லாம் வழங்க வரலாறு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும் தான் நடைபெற்றது பத்தாயிரத்து கொடுத்து சரிவிட்டு ஏழு லட்சம் பேர் பனிரெண்டாயிரம் ரூபாய் ஐந்து லட்சத்தி பதினேழாயிரம் பேர்கள் மறந்துவிடக்கூடாது திட்டங்களை எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை குடிக்க வேண்டும் நாளைக்கு தங்கத்திற்கு எழுநூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிறுத்தப்பட்டிருக்கிறது அந்த திட்டத்தில் இது இணைக்கப்பட்டிருக்கிறது இதெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் தேர்தல் அறிக்கையை நாம் கொடுத்தது நாம் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கிறோம் என்றும் ஆயிரத்துக்கு நீங்களும் ஓட்டு போட்டாங்க பல இங்கே வெங்கராஜன் ஜெயிச்சார் இப்ப திருப்பதியில் இருக்கிறார் மலையே நான் எதற்காக சொல்லி சொன்னால் இந்த தொகுதியில் பெரிய சாமி என்பவர் யாரு கூட தெரியாது தமிழ் தெரிவிங்க இருக்கிறார் அப்பா சேவல் புறாவிலே சத்தியமங்கலத்திலே தாளவாடியிலே ஒரு ஆசிரியாக இருந்தவர் அவரை அடையாளம் காட்டியவர் நீங்கள் சேவல் புறாவிலே இந்த தொகுதி ஒரு நாளும் தோல்வி என்பதை அந்த ஒரு வரலாற்றை இல்லை வரலாறு படைக்கப்பட்டது அந்த ஆகவே இதை நான் சொல்லுகிறேன் நாம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் காலத்தை துரண்டு பணியாற்றுகிற நேரம் குறிப்பிட விரும்புகிறேன் என்னை பொறுத்தவரையும் தொண்டராக இருந்ததை பணியாற்ற தயாராக இருக்கிறேன் மறந்துவிடக்கூடாது தொண்டரோடு இருந்து பணியாற்றுவேன் இயக்கத்தை சரியான முறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி கட்டளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி இயக்கத்தை மீண்டும் வலிமையோடு உருவாக்குவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பை நல்கிறது வேண்டும் என்று பொற்பால் வளர்ந்து வேண்டும் என்று கேட்டுவிட வருகிறேன் நன்றி வணக்கம்